அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய தேடிக்கொண்டே இருப்பேன் அருமையான நாவல். நிலையத்திலிருந்து தேனாம்பேட்டையை கார் சென்று அடைவதற்குள் ஒரு யுகம் போல தாயுமானவருக்கு நேரம் நீண்டு கனத்தது. மீனாட்சி இறந்து போனதிலிருந்து அவருக்கு பொறுமை குறைந்து விட்டது உண்மைதான். இன்று அது ஒரேடியாக வற்றி போய் விட்டிருந்தது. போக்குவரத்து நெரிசலை சமாளித்து கொண்டு கப்பல் போன்ற அவரது பென்ஸை லாவகமாக ஓட்டிய போதிலும் டிரைவர் கந்தசாமி மீது எரிந்து விழத் துடித்தார். ஜெகதம்மாள் தெருவின் முடிவில் உள்ளே ஒரு காலத்தில் பரவலாக கிடந்த புளியந்தோப்பு தான் இப்பொழுது 5 அடுக்கு மாடி கொண்ட நம்பிக்கை பத்திரிகையின் காரியாலயமாக மாறிவிட்டிருந்தது. அந்த தெரு முனையில் நசநசவென்று கூட்டத்தை சேர்த்து கொண்டு நடுவீதி வரை கடை பரப்பிவிட்டிருக்கும் மோட்டார் சைக்கிள் கடையை தாண்டி கொண்டுதான் தெருவுக்குள் மெல்ல போக வேண்டும். அடுத்தபடியாக சோலைராசனின் பத்திரிகை கடை. கன்னத்தில் அறைவது போல விளம்பரங்கள் கண்களில் பட்டு கொண்டிருக்கும். வழக்கம் போல டிரைவர் கந்தசாமி மெல்ல காரின் வேகத்தை குறைத்து தெருவுக்குள் நகர்த்தி கொண்டிருந்தான். சோலைராசனின் கடை முகப்பிலே கட்டியிருந்த கயிற்றின் மீது அட்டைப்பட அழகிகள் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்தனர். படலாக திறந்து வைத்திருந்த கடையின் பெரிய கதவின் மேல் வழக்கமாக ஒட்டியிருக்கும் போஸ்டரின் மேல் தாயுமானவர் கண்கள் தாவின. படபடவென்று அவர் நெஞ்சிலே ஒரு துடிப்பு. திடுக்கிடும் ஒரு செய்தியை வாசித்து விட்டது போன்றதொரு பதைப்பு. நெற்றியிலே பூத்த வியர்வை முத்துக்கள் காதோறும் வழுவதை உணர்ந்து லேசாக கைக்குட்டையால் ஒற்றி கொண்டார். கந்தசாமி ஹாரனை பலமாக அமுக்கினான். கொஞ்சமும் சட்டை செய்யாது சாதாரணமாக தெருவை கடந்து கொண்டிருந்த கிழிசல் பாவாடை சிறுமியின் கொத்தவரங்காய் பின்னலை பிடித்து குலுக்கி முதுகில் 4 சாத்த வேண்டும் போன்ற ஆத்திரம் அவனுக்கு. கார் நகர்ந்து வேகம் எடுத்து மேலே விரைவதற்குள் நம்பிக்கை இன்று தரும் செய்திகள் சிவப்பு மையில் குண்டு குண்டான எழுத்துக்களில் போஸ்டரில் காணப்பட்ட விவரம் அவருக்கு மனப்படமாகிவிட்டது. நெல்லூருக்கு அருகே கோரமான பஸ் விபத்து. பிரபல கொடைவள்ளல் மாசிலாமணி மறைந்தார். ஆயுள் தண்டனை கைதி சௌத்தாமணி விடுதலை. திறந்து வைத்திருந்த கேட்டின் முன்னால் நின்ற கூர்க்கா சலாமிட கார் நடைபாதை மீது விரைந்து போர்டிகோவின் முன்னால் ஓசைப்படாது நின்றது. கந்தசாமி இறங்கி வேகமாக பின்னாசனத்து கதவை திறந்து ஒதுங்கி அதனுடன் ஒட்டி கொண்டு நின்றபோதுதான் தாயுமானவருக்கு உலக நினைப்பு வந்தது. கீழே இறங்கினார். ஆபீஸ் பையன் பாய்ந்தோடி வந்து முன்னாசனத்தில் கிடந்த அவரது பிரீப்கேஸை தூக்கி கொண்டு பின்னால் விரைந்தான். நம்பிக்கை பத்திரிகையின் அலுவலகம் அன்று காலை துவங்கி சில நிமிஷ நேரம்தான் ஆகிவிட்டிருந்தது. விற்றென்று மேலே எழும்பிய லிப்டிலிருந்து 3வது தளத்தில் இறங்கினார். நல்ல வேளை பின்னால் நாய்க்குட்டி போல ஓடி வந்த ஆபீஸ் பையன் ஒருவனை தவிர வராந்தாவிலே யாரையும் காணவில்லை. தமது அறைக்குள் நுழைந்து சுழல் நாற்காலியின் மீது தொப்பென்று சாய்ந்து கொண்டும் நெஞ்சு படபடப்பு அவருக்கு அடங்கவே இல்லை. பிரீஃப்கேஸை மேஜை மீது வைத்துவிட்டு வெளியேறிய ஆபீஸ் பையன் சிறிது பொழுதில் மீண்டும் உள்ளே வந்தவன் கண்ணாடி கூஜாவையும் டம்ளரையும் அவர் முன் கொண்டு வந்து வைத்துவிட்டு மறைந்து போனான். ஐஸ் துண்டங்கள் நிறைந்த கூஜாவிலிருந்து தண்ணீரை டம்ளரில் ஊற்றி நிறைத்து கொண்டு சட்டை பையிலிருந்து சிறியதொரு பிளாஸ்டிக் டப்பாவை எடுத்து மெல்ல திறந்தார். நீலம், பச்சை, சிவப்பு என்று குழல் வடிவத்திலும் பல்லி முட்டைகள் உருளிலும் அதற்குள் பல வகை மருந்துகள். பணம் பதவி இரண்டும் ஏற ஏற மனிதனுக்குத்தான் எத்தனை தினசு வியாதிகளும் கூடவே வந்து ஒட்டிக்கொள்கின்றன. தாயுமானவர் பற்களை கடித்தபடி வெள்ளையாக இருந்த ஒரு குட்டி மாத்திரையை எடுத்து வாயில் போட்டுக்கொண்டு ஒரு மடக்கு தண்ணீரை விழுங்கினார். மீனாட்சி இறந்த பின்னர் அவருக்கு இரத்த அழுத்தமும் நெஞ்சு படபடப்பும் அதிகரித்திருந்தன. ஓய்வு தேவை. மனதை ரொம்ப அலட்டிக்கிறீங்க. குடும்ப டாக்டர் ஒவ்வொரு தடவையும் கிளிப்பிள்ளையாக சொன்னதையே சொல்லிக் கொண்டிருந்தார். அவர் பாட்டன் முப்பாட்டன் எல்லோருமே மிகவும் பாடுபட்டு உழைத்தவர்கள்தான். இவராவது ஏசி அறையில் மெத்தென்று உட்கார்ந்து ஃபைல்களை மெல்ல புரட்டிவிட்டு பென்சிலை பவனி வந்தார். அவர்கள் மண்டை பிளக்கும் வெயிலில் வயலில் முழங்கால் மட்டும் சேற்றில் இறங்கி நாள் முழுவதும் உழைத்து பயிரிட்டு பாடுபட்டு பணத்தை சேர்த்த விவசாயிகள். அவரது முப்பாட்டன் 98 வயது வரை வாழ்ந்தார். பாட்டன் 92 வயது வரை வயற்காற்றை சுற்றி கொண்டிருந்தார். தகப்பன் மட்டும் என்ன, 80 வயது வரை டாக்டர் ஊசி மருந்து ஒன்றையுமே பாராது ஆரோக்கியமாக வாழ்ந்துவிட்டு பொசுக்கென்று போனவர். 52 வயதில் இவருக்கு மட்டும் இப்படி ஏன் ஒரு சோர்வு? ஆபீஸ் பையன் பூனை போன்று மூன்றாவது முறை அறைக்குள் நுழைந்து நம்பிக்கை பத்திரிகையின் 3 எடிஷன்களையும் கட்டாக கொண்டு வந்து அவர் முன்னால் வைத்துவிட்டு நகர்ந்தான். மேலே இருந்த வெளியூர் எடிஷனை கையில் எடுத்தார் தாயுமானவர். முதல் நாள் இரவு 8 மணிக்கு தயாராகி வெளியூர்களுக்கு விநியோகமாக ரயில் வண்டி ஏறிடும் பதிப்பு அது. அதன் முதன் பக்கத்தில் நெல்லூர் பஸ் விபத்து கொட்டை எழுத்துக்களில் தலைப்பாகத்தில் காணப்பட்டது. அர்த்த ராத்திரியில் அச்சாகி வானில் ஏறி பக்கத்து ஊர்களுக்கு விரையும் இரண்டாவது எடிஷனை கையில் எடுத்து முதல் பக்கத்தில் கண்களை ஓட்டினார். பிரபல கொடைவள்ளல் மாசிலாமணியின் மரணத்தை பற்றிய விவரம் போட்டோவுடன் வெளியாகியிருந்தது. ஊரில் உள்ள அத்தனை பொதுநல சேவைகளிலும் பங்கு கொண்டு வாழ்ந்தவர் மாசிலாமணி. ஒரு மாதத்திற்கு முன்னர் அவரிடம் வந்து ஊனமுற்ற குழந்தைகள் நிதிக்காக 5000க்கு ஒரு செக்கை வாங்கி கொண்டு போனவர். டொனேஷனை கறந்துவிட்டுத்தான் அப்பால் நகர்வார். அவர் உயிரை இப்பொழுது யமன் கறந்து விட்டிருக்கிறான். அலுப்புடன் அதை மடித்து விடாக்கண்டன் வைத்தார். சிட்டி எடிஷனை கையில் எடுத்தபோது மறுபடியும் நெஞ்சிலே ஒரு பதட்டம். பத்திரிகை தாள்களை புரட்டிய விரல்களில் நடுக்கம். முன்பக்கத்தில் ரிஷி அவர் சொன்னபடியே அந்த செய்திக்கு பிரதானம் கொடுத்து விட்டிருந்தான். பிரபல தொழிலதிபர் முருகதாஸ் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டு ஆயுள் தண்டனை பெற்ற சௌதாமினி விடுதலை அடையவிருக்கிறார். சௌதாமினி ஒரு பட்டதாரி. தொழில் நிறுவனம் ஒன்றில் ஸ்டெனோவாக பணிபுரிந்து கொண்டிருந்தவர். கௌரவமான குடும்பத்தைச் சேர்ந்தவர். இந்த கொலை வழக்கில் அவர் ஆயுள் தண்டனை பெற்றது அநேகருக்கு நினைவிருக்கலாம். நெஞ்சை என்னவோ உருண்டையாக அடைத்து கொண்டு மூச்சு முட்டுவது போன்ற உணர்வில் தடுமாறி தாயுமானவர் செய்திக்கு மேல் காணப்பட்ட புகைப்படத்திலே முகமே தெரியாது மை அதிகம் கசிந்து பரவிவிட்டிருந்தது. கீழ் உதட்டை ஆத்திரத்துடன் கடித்துக்கொண்டு அழைப்பு மணி மீது கையை ஓங்கிய போது எதிரே இருந்த பிரத்யோக சிவப்பு வண்ண தொலைபேசி கிணுகிணுத்தது. ரிசீவரை எடுத்து காதில் வைத்து கொண்டார். ஓவர்சீஸ் கால் பாஸ்டனிலிருந்து வருகிறது.
கசமுசாவென்று டெலிஃபோன் ஆபரேட்டர்களின் பேச்சு வினாடியில் ஓய்ந்ததும் மஞ்சுளாவின் குரல் துல்லியமாக தெளிவாக அடுத்த அறையிலிருந்து இன்டர்காமிலிருந்து பேசுவது போல அப்பா என்று கேட்டது. புல்லரித்து போனார் தந்தை. 5 வருஷங்களுக்கு முன் கல்யாணமாகி கணவனுடன் அமெரிக்காவுக்கு போய்விட்டவள் மஞ்சுளா. அவரது செல்ல மகள். அம்மா இறந்தபோது ஒரு 10 நாட்களுக்கு மட்டும் குடும்பத்துடன் பறந்து வந்து பறந்தே போய்விட்டவள். அமெரிக்காவிலிருந்து பேசினாள். நேற்று அம்மா மறைந்து போன தினம் உங்களை பற்றியே ரொம்ப நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்பா. நீங்கள் ஒரு மாதம் இங்கே வந்து ஓய்வாக இருக்கணும்னு உங்கள் மருமகன் ரொம்ப கேட்டுக்கிறார். ஓய்வாமா? எனக்கா? மகளின் குரல் மருந்து போல நெஞ்சுக்கு இதமாக இருந்தது அவருக்கு. அண்ணனையும் ஜெர்மனிக்கு மேல் படிப்புக்கு அனுப்பிவிட்டு அத்தனை பெரிய வீட்டிலே உங்களுக்கு எப்படிப்பா பொழுது போகிறது? எனக்கு பிறகு ரஜினி தானே இந்த பத்திரிகையை நடத்திட்டு போகணும். பிரிண்டிங் பற்றி இன்னும் கொஞ்சம் படிச்சுட்டு வந்தா அவனுக்கு தானே நல்லது. அனுப்பிச்சேன். அது கிடக்கட்டும், நீ எப்படி இருக்க? குழந்தை ரவி சௌக்கியமா? உன் வீட்டுக்காரர் சுகமா இருக்காரா? அப்பா, நாங்கள் எல்லோரும் சுகம். ஆனால் அடிக்கடி எனக்கு அம்மா நினைவு வந்துடுது, அழுகை வருது, தழுதழுத்தாள் மகள். உன் அம்மா ரொம்ப நல்லவ, புண்ணியம் செஞ்சவ, பொட்டு போல போயிட்டா. நினைச்சி வருத்தப்படுறதுல லாபம் இல்லம்மா. அப்பா, எப்போ வர போறீங்க? இப்போ நிச்சயமா ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. யாருக்கப்பா இப்படி ஓடி ஓடி சம்பாதிக்கிறீங்க? உங்கள் உடம்ப கூட பார்த்துக்காம. உங்கள் 2 பேருக்கும் தான். ஏன் கேட்குற? சிரித்தார் தாயுமானவர். போதும்பா, எங்களுக்கு ஏகப்பட்டது சேர்த்து வச்சிருக்கீங்க. உங்கள் மருமகன் வேற கார்டியாக் ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு கை நிறைய சம்பாதிச்சு கொட்டுறார். ஒரு வரம்புக்கு மேலே பணத்துக்கு கூட மகிமை கிடையாதப்பா. உங்களை பற்றி நான் நினச்சி ரொம்ப வேதனைப்படுறேனப்பா. சில்லி கேர்ள், என்னை பற்றி மறந்துட்டு உன் கணவன் குழந்தைகளை பற்றி நினச்சி நீ நல்லா வாழணும். வேற ஒன்றும் இல்லையே, அவ்வளவுதானே? அமெரிக்காவுக்கு வர்றதை பற்றி விவரமாக எழுதுங்க. அப்பா, வச்சிடட்டுமா? குழைந்தபடி தேய்ந்து மறைந்தது மஞ்சுளாவின் குரல். அப்பா, கதை சொல்லுங்கப்பா. கொஞ்சி கொண்டு தன் சிறு கைகளை கழுத்தில் பூட்டிக்கொண்டு கன்னத்தை அவர் கன்னத்தோடு பொருத்தி கொண்டு காலை வேளையில் பத்திரிகையை படிக்க முடியாமல் அடம் செய்வாளே அந்த குட்டி மஞ்சுளா வளர்ந்து ஆளாகி டாக்டர் ஒருத்தனுக்கு வாழ்க்கைப்பட்டு தாயாகி இப்பொழுது அமெரிக்காவில் தனியே கணவன் குழந்தையுடன் வெகு தொலைவில் வாழ்கிறாள். காலம் எப்படித்தான் வளர்ந்து ஓடிவிட்டிருந்தது. ரிசீவரை மெல்ல வைத்துவிட்டு சிட்டி எடிஷனை மறுபடி கையில் எடுத்தார். அவரையும் அறியாது அழைப்பு மணியை ஓங்கி அடித்து விட்டார். மிரட்சியுடன் ஆபீஸ் பையன் எட்டி பார்த்தான். ரிஷியை உடனே இங்கே வரச் சொல். சீறி விழுந்தார். சிறிது பொழுதில் கதவை மெல்ல திறந்து கொண்டு உள்ளே வந்தான் ரிஷி என்ற புனைப்பெயர் கொண்ட நம்பிக்கை பத்திரிகையின் ஏஸ் ரிப்போர்ட்டர் சங்கர். வழக்கம் போல அவனைச் சுற்றிலும் சிகரெட்டின் நெடி குப்பென்று அறைக்குள்ளே வட்டமிட்டது. 8 நாள் குளிக்காத தோற்றம், ஓடி வந்து விழுந்துவிடும் குச்சி போன்ற மெலிந்த உருவம், பிளேடுகளை கண்டறியாத ரோமக்காடு மண்டிய முகம், தீர்க்கமான பார்வையில் பளபளத்த கண்கள், தொளதொளவென்றதொரு ஜிப்பா பைஜாமா, காலில் பாட்டா செருப்பு, தோளில் தொங்கும் ஜோல்னா பை. ரிஷி, இந்த வேஷத்தை விட்டொழிச்சிட்டு சுத்தமாக உடுத்திக்கன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
எடுத்த எடுப்பிலேயே இரைந்து அதட்டினார் தாயுமானவர். அவர் கத்தலையும் கூச்சலையும் கேட்டு மரத்து போனவன் ரிஷி. சாக்கடையிலும் சந்து பொந்துகளிலும் சங்கதிகளை தேடிக்கொண்டு போகிறவன் நான். இந்த வேஷத்தில்தான் எனக்கு விஷயங்கள் கிடைக்கும். சிட்டி எடிஷனை பார்த்தீங்களா? பயமின்றி பற்களை காட்டினான். பயம் என்றால் என்ன என்று கேட்கும் சிங்கக்குட்டி அவன். அந்த ஒரு குணத்திற்காக அவனிடம் அவருக்கு அலாதி மதிப்பு, அபிமானம். தமது ரிப்போர்ட்டர்கள் எல்லோரையும் விட அவனுக்கு தனிச்சலுகையும் விசேஷ அதிகாரங்களும் கொடுத்து வைத்திருந்தார் அவர். ரிஷிக்கும் தனது தகுதியை பற்றி நன்கு தெரியும். இந்த போட்டோவை பார். மூஞ்சியே தெரியாமல் பற்களை கடித்தபடி பத்திரிகை தாளை அவன் முன்னால் விசிறி போட்டார் அவர். எவ்வளவோ முயன்றேன். அந்த அம்மாளின் சமீபத்து போட்டா ஒன்று கூட கிடைக்கவில்லை. அவங்களுடைய தாத்தா இன்னும் படுத்த படுக்கையாக இருக்கிறார். அவரிடம் பேசி பயன் இருக்கவில்லை. நம்ம லைப்ரரியில் இருந்த பழைய பத்திரிகை பைண்டு வால்யூம்களை தேடி இதை கண்டுபிடித்து பிளாக் எடுத்து போட்டோம். சரியாக அமையலை. பற்களை காட்டினான். மற்றபடி நான் சொன்னதை மறக்காதே. பச்சை பேட்டை எடுத்துக்கொண்டு போ. லைசன்ஸ் வாங்கிவிட்டாய் அல்லவா? முன்போல் செய்திடாதே. நீயே ஓட்டு, டிரைவர் தேவையில்லை. வேண்டிய பணத்தை அக்கௌண்டன்ட் கிட்ட வாங்கிக்கொள். அடையாறு வீட்டை தயாராக வச்சிரு. பிடரியில் மயிர் புரள தலையை பலமாக ஆட்டிவிட்டு திரும்பினான் அவன். ரிஷி! மறுபடி தாயுமானவர் உரத்த குரலில் கத்தினார். கதவருகில் போனவன் திரும்பி அருகே விரைந்து வந்தான். எனக்கு வேண்டியது உண்மை விவரம். நமது பத்திரிகைக்கு நல்ல சூடான கதை. உன் சாமர்த்தியத்தை உபயோகித்து விஷயத்தை கக்க வைக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு, தெரியுமில்லையா? பற்களை காட்டி புன்னகை செய்துவிட்டு ரிஷி வேகமாக அறையை விட்டு வெளியேறினான். அவனுடன் சிகரெட் நாற்றமும் விடைபெற்று கொண்டது. பிரமை பிடித்தவர் போல சற்று நேரம் உட்கார்ந்திருந்த தாயுமானவர் எழுந்திருந்தார். அறையின் மூலையிலே பூட்டி வைக்கப்பட்டிருந்த அவரது பிரத்யேக இரும்பு பீரோவை கொத்து சாவியால் மெல்ல திறந்தார். அடித்தட்டில் புத்தக அடுக்கின் அடியிலிருந்த நீல வண்ண பழைய டைரியை மெல்ல உருவி இழுத்தார். அதே வேகத்துடன் திறந்து நடுப்பக்கத்தில் இருந்த புகைப்படத்தை எடுத்தார். அவர் எடுத்த படம் அது லேசாக பழுப்பாகிவிட்டிருந்த போதிலும் கடற்கரை ஓரத்தில் காற்றில் புடவை தலைப்பு பறக்க சிரித்து கொண்டு நிற்கும் சௌத்தாமினிக்கு அப்பொழுது வயது 22க்குள் தான் இருக்கும். அவளை அவர் தமது உயிருக்கு மேலாக நேசித்த காலம் அது. இரத்தத்திலே புகுந்து கொண்டு அவரது வியாதிகளில் ஒன்றாகிவிட்ட அந்த ஆசையை அவரால் இன்னமும் உதற முடியவில்லை. கேட்பவர்கள் சிரிப்பார்கள். மஞ்சுளா அதிர்ந்து போவாள். மிடில் ஏஜ் மாட்னஸ் என்று சீறுவான் பிள்ளை ரஜினி. நண்பர்கள் கைகொட்டி சிரிப்பார்கள். ஆனால் உண்மை எப்பொழுதும் உண்மையாகத்தான் இருக்கும். சௌதாமினியை அவர் அன்றும் இன்றும் இன்னும் காதலிக்கிறார். அவரது மூச்சு முடியும் வரை காதலித்து கொண்டுதான் இருப்பார். அவர் மனதில் அவளை பற்றி அப்படி ஒரு முரட்டு பிடிவாத உணர்வு வெட்கத்தை விட்டு கண்களில் பெருகி கன்னத்தில் கோடிட்ட கண்ணீரை அவசரமாய் துடைத்து கொண்டு படத்தை டைரிக்குள் மறைத்து வைத்துவிட்டு இரும்பு பீரோவை பூட்டினார். வெளியே யாரோ கதவை லேசாக தட்டும் சப்தம் கேட்டது. விற்றென்று சுழல் நாற்காலியில் சுருண்டு உட்கார்ந்து கொண்டார். அவரது பிஏ வரும் நேரம் அவருக்கு தெரியும். ப்ளீஸ் கமின் என்றார்.
நெஞ்சு படபடவென்று அடித்து கொண்டது. சிந்தாதிரிப்பேட்டை சுப்பு நாயக்கன் தெருவுக்குள் ரிஷி வேகமாக நடந்தான். அவன் வசித்த வீட்டுக்கு எதிரே வைக்கப்பட்டிருந்த குப்பை தொட்டி வழக்கம் போல் குப்பையின் சுமையை தாளாது வழிந்து கொண்டிருந்தது. 70 என்று வெள்ளையாக புது எண்ணெய் தாங்கிக் கொண்டிருந்த அந்த காலத்து கனமான கருங்காலி கதவை அவன் லொட் லொட்டென்று மெல்ல தட்டினான். நடையில் மெட்டிகளின் ஓசை கேட்டது. கதவை திறந்த இரட்டை நாடி சரீரத்துக்குரியவள் முகம் மலர்ந்து போனாள். காலையிலிருந்து இன்னமும் அவள் வேலை ஓய்ந்த பாடில்லை என்று நிரூபிப்பது போல நெற்றி குங்குமம் முழுவதும் வியர்வையில் கரைந்து மூக்கின் மீது வழிந்து கொண்டிருந்தது. புடவை ஓரத்தை தூக்கி இடுப்பில் செருகிக் கொண்டிருந்தாள். அடுப்படியிலிருந்து அழுக்கு பிடித்த துணியை ஒரு கை இறுக்கமாக பிடித்து கொண்டிருந்தது. வாப்பா, 2 நாளா உன்னை காணாம மனசு ரொம்ப கவலைப்பட்டுடுச்சு. அறையை கூட பூட்டாம போயிட்ட. நான் காலையில போய் கூட்டி சுத்தப்படுத்தி வச்சிருக்கேன். சாவியை மாடத்துல வச்சிருக்கேன். முதல்ல கை கால்களை கழுவிட்டு போய் உட்காரு. பேரன்கிட்ட சூடா காஃபி கொடுத்து அனுப்புறேன். படபடவென்று பேசினாள். அவள்தான் அந்த வீட்டின் சொந்தக்காரி. கட்டிலோடு படுத்து கிடக்கும் நோயாளி கணவனையும் ஒரு பேரனையும் வீட்டையும் கவனித்து கொண்டு மாடாக உழைக்கும் கீழ்மட்டத்து சாதாரணமானதொரு குடும்பத்தின் தலைவி பங்காரம்மாள். 5 வருஷமாக அந்த வீட்டின் மாடி அறையில் வசிக்கும் அந்த பையனை அவளுக்கு மிகவும் பிடிக்கும். மாதம் முதல் தேதியன்று கராராக 75 ரூபாய் வாடகையை அவள் கையில் கொண்டு வந்து கொடுத்து விடுவான். தனிக்கட்டை என்கிறான். சின்ன வயசு, தாடி மீசையை பார்த்தால் ஒரு மாதிரி இருக்கு. என்னவோ பத்திரிகை நிருபராம். ஆரம்பத்தில் அவள் அவனை பற்றி மிகவும் அச்சப்பட்டாள். ஆனால் நாளடைவில் அவளுக்கு ரிஷி மேல் சொந்த மகனை போன்றதொரு பரிவு ஏற்பட்டு விட்டிருந்தது உண்மை. இந்த மாதம் நான் நிதைக்கும் ராத்திரி வேலையில ரொம்ப நேரம் விளக்கெரிச்சுக்கிட்டு இருந்தேன். நிறைய எழுத வேண்டியிருந்துச்சு. அதுக்காக 10 ரூபாய் கூட கூட்டி கொடுத்துடுறேன். இந்தாங்க பிடிங்கோ. வாடகையுடன் அதிக நேரம் மின் விளக்கை உபயோகித்ததற்கு சேர்த்து 10 ரூபாயையும் சேர்த்து கொடுத்து விடுவான். நாணயமான பிள்ளை என்று அவன் மீது அவளுக்கு மெத்த மதிப்பு. சீமை ஓடு வேய்ந்த சிறிய அறை அது. தெருப்பக்கம் பார்த்த ஒரு ஜன்னல். குளியல் அறை, கழிவறை இரண்டுக்கும் மாடிப்படிகள் வழியே வாயில் பக்கம் இறங்கி வர வேண்டும். அந்த வாடகைக்கு யாரும் அதை எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் ரிஷி அவள் கேட்ட வாடகைக்கு மறுபேச்சு சொல்லாது ஒப்புக்கொண்டு குடி வந்து விட்டிருந்தான். நாள் முழுவதும் அவன் எங்கேயோ போய்விடுவான். இருட்டும் சமயம்தான் வருவான். அவனால் அவர்களுக்கு எந்த விதமான தொந்தரவுமே கிடையாது. அத்தனை வாடகை கொடுக்க அவனுக்கு அப்படி என்ன சம்பாத்தியம் இருக்குமோ அவளுக்கு தெரியாது. ஆனால் அவன் ஒரு சாதாரண ஊழியன் என்பதை மட்டும் அவள் புரிந்து கொண்டு விட்டிருந்தாள். திறந்து போட்டுவிட்டு போயிருக்கும் அவன் அறையை சுத்தப்படுத்தும் சாக்கில் மெல்ல அலமாரியை திறந்து நோட்டமிட்டிருக்கிறாள். அவன் உடுத்தியிருந்தது போக ஒரு ஜோடி ஜிப்பாவும் பைஜாமாவும் உள்ளே தொங்கிக் கொண்டிருந்தன. மேல் தட்டில் ஒரு ஜதை வேட்டி, 2 துண்டுகள், 2 பனியன்கள், ஒரு லுங்கி, 4 தடிமனான புத்தகங்கள், 2 சிகரெட் பெட்டிகள். இவைகள்தான் அவனது சொத்துக்கள்.
குடி வந்தபோது அவன் கொண்டு வந்த உருப்படிகள் ஒரு மரக்கட்டில், அதன் மேல் விரித்து போட ஒரு பழைய ஜமுக்காலம், 2 தலையணைகள், ஒரு சிறு மர அலமாரி, கள்ளிப்பெட்டியை உடைத்து செய்தாற் போன்ற கரடுமுரடான ஒரு கனமான மேஜை, பழைய நாற்காலி ஒன்று, தண்ணீர் வைக்க மூடியோடு ஒரு மண்கூஜா, ஒரு கண்ணாடி டம்ளர், ஒரு பிளாஸ்டிக் வாளி. மேஜையை சுற்றிலும் எப்பொழுதும் அடுக்காக பத்திரிகைகள், புத்தகங்கள் கிடக்கும். நடுவே ஓர் அட்டையில் கிளிப்பு சொருகி கொஞ்சம் வெள்ளை காகிதமும் ஒரு பிளாஸ்டிக் டம்ளரில் பேனாக்களும் பென்சிலும் குவிந்து கிடக்கும். அதன் பக்கத்தில் ஒரு சிறு கத்திரிக்கோல், ஒரு பிளேட், ஒரு தகர ஆஸ்ட்ரேயில் புகைந்து முடிந்து வழிந்து நிற்கும் சிகரெட் துண்டங்கள். ஊரில் உள்ள அக்கப்போர் அத்தனையும் அள்ளி திரட்டி சுவையாக விளக்கமாக பத்திரிகைக்கு துளி துளியாக துண்டும் துணுக்குமாக விஷயங்கள் கொடுக்கும் வேலைதான் என்று அவளது நோயாளி கணவர் விளக்கம் கொடுத்து விட்டிருந்தார். பங்காரம்மாளுக்கு அவன் செய்யும் வேலையை பற்றி ஓரளவு புரிந்து விட்டிருந்தது. தம்பி ரிஷி, இந்த ஆபத்தான வேலையை விட்டுட்டு அதே ஆஃபீஸ்லேயே வேற ஏதாச்சும் ஒரு நல்ல வேலையை பார்க்கக்கூடாதா? எங்கள் வீட்டில் அவர் சொன்னார், நிருபர் வேலையில் ரொம்ப ஆபத்து இருக்குமாம். சண்டை சச்சரவு நடக்கிற இடத்துல போய் ஃபோட்டோ எடுத்தால் சில சமயங்களிலே ஃபோட்டோ கேமரா பெட்டியை உடைச்சி ஆளையும் அடித்து விரட்டி விடுவாங்களாமே. ஏன்பா உனக்கு இந்த வீண் வம்பெல்லாம்? சினிமாக்காரங்க வீட்டுக்கு பேட்டி காண போற, அவங்க பெரிய நாய் வச்சிருப்பாங்க, அது மேலே விழுந்து பிடுங்குச்சுன்னா ஊசி போட்டு தொலைச்சிக்கணுமே. என் பேச்ச கேளு தம்பி. அடிக்கடி அவனிடம் அவள் உருகி புலம்புவதுண்டு. இதுவரை அது மாதிரி எதுவும் நடந்ததில்லையேம்மா. நாம் நடந்துக்கிறதுலையும் இருக்கிறதல்லவா? பதிலுக்கு சிரித்து மழுப்பி விடுவான். யார் பெத்த பிள்ளையோ, தன்னந்தனியா சின்னஞ்சிறு வயசுல எப்படி பாடுபட்டு உழைக்கிறான் பாவம் என்று ரிஷியை பற்றி அவளது தாய் உள்ளம் கனிவாக ஏங்குவது வழக்கமாகிவிட்டது. தம்பி ரிஷி, உன் அறை இப்போ எப்படி இருக்குன்னு போய் பார். நீ விசிறி போட்டிருந்த ஜிப்பாவையும் லுங்கியையும் துவைச்சி காய வச்சு அலமாரியில பத்திரமா எடுத்து வச்சிருக்கேன். இந்த பேர பயலை காணல, வெளியே விளையாட போயிட்டான். அதனால நான் எடுத்து வந்தேன். கொஞ்சம் சாப்பிடு. பகல் வேலை ஏதாச்சும் சாப்பிட்டியா? மூஞ்சியை பார்த்தா கடும் பட்டினியாட்டம் தெரியுதே. மூச்சிறைத்தபடி மாடி ஏறி பேசிக்கொண்டே உள்ளே வந்து மேஜை மீது காஃபி டம்ளரை வைத்தாள். ஏம்மா உங்களுக்கு இந்த கஷ்டம்? நான் வரும்போதே ஹோட்டலில் சாப்பிட்டு விட்டு தான் வந்தேன். சொல்லிக்கொண்டே ரிஷி அவள் வைத்த டம்ளரை கையில் எடுத்துக்கொண்டான். பங்காரம்மாளின் காஃபி கழுநீராகத்தான் இருக்கும். ஆனால் பாவம், எத்தனை அன்புடன் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இரக்கவசப்பட்டு மடமடவென்று ஒரே மூச்சில் அதை குடித்து டம்ளரை வைத்தான். எனக்கு ஒரு முக்கிய வேலையா வெளியூர் போக வேண்டியிருக்கு. வர 2 மாதம் பிடிக்கும். ஐயோ, 2 மாசமா? அப்படி என்ன தம்பி வேலை?
வடக்கே அசாம் வரை பத்திரிகை காரியமாக ஒரு பயணம் போக வேண்டியிருக்கு. ஐயையோ, அங்கெல்லாம் ரொம்ப கலாட்டாவாமே, நீ போய் ஆபத்தில் மாட்டிக்காதே. அங்கே உப்பு கிலோ 5 ரூபாய்க்கு விற்குதாமே, நீ சாப்பாட்டுக்கு திண்டாடி போயிடுவியே, கவலைப்பட்டாள் அவள். உப்பை குறைச்சி சாப்பிட்டுட்டா போச்சு, நமக்கு காரியம்தானே முக்கியம். இந்தாங்கம்மா, 2 மாத வாடகையை முன்னதாகவே கொடுத்துடுறேன். அரை சாவியை மாடத்திலேயே வச்சுட்டு போறேன், நீங்க எல்லாத்தையும் கவனிச்சுக்குங்க. காலை 3 மணிக்கே எழுந்து நான் போயிடுவேன் சொல்லிக்கொண்டே பணத்தை எண்ணி அவள் கையில் கொடுத்தான். பத்திரம் தம்பி, கடுதாசி போடு, பெருமூச்செறிந்தாள் பங்காரம்மாள். அன்று காலை பூஜை அறையிலிருந்து வெளிப்பட்ட ஏகாம்பரம் இடுப்பில் கட்டியிருந்த துண்டை அவிழ்த்து உதறி தோளில். அன்று காலை பூஜை அறையிலிருந்து வெளிப்பட்ட ஏகாம்பரம் இடுப்பில் கட்டியிருந்த துண்டை அவிழ்த்து உதறி தோளில் பனியன் மீது போட்டுக்கொண்டு சாப்பாட்டு அறைக்கு வந்தார். குழந்தை ரம்யா எங்கே கேட்டபடி சாப்பாட்டு மேஜை அருகே வழக்கமாக உட்காரும் இடத்தில் அமர்ந்து கொண்டார்கள். சமையலுக்கு ஆள், கை வேலைக்கு ஆள், தோட்டத்தை கவனிக்க ஆள் என்று ஏவலுக்கு எத்தனையோ பேர் இருந்த போதிலும் சியாமலாவுக்கு தன் கையால் தன் கணவருக்கும் செல்ல மகளுக்கும் காஃபி பலகாரம் பரிமாற வேண்டுமென்ற பிடிவாதம். சூடான இட்லிகளை எடுத்து வெள்ளித்தட்டில் வைத்து நெய்யை கரண்டியால் முகர்த்து வார்த்தாள். குழந்தை எங்கேன்னு கேட்கிறேன், பதிலே இல்லையே. சற்று பயத்துடன் பதட்டமான எரிச்சலுடன் மனைவியை நிமிர்ந்து பார்த்தார் ஏகாம்பரம். குழந்தையை கொஞ்சம் கூட பிரிஞ்சிருக்க கூட மனசில்லாமல் இப்படி பதறுகிறீங்க. இன்னும் சில நாள்ல எவனோ ஒருத்தன் கொத்திக்கிட்டு காணாத தேசத்துக்கு கூட்டிட்டு போயிட போறான். சில நாட்களுக்கு முன்தான் நமக்கு பழக்கமானவன். அப்போ சிரித்தாள் சியாமலா. பற்பசை விளம்பரத்துக்கு ஏற்றது போல எத்தனை வரிசையான பற்கள். சிரித்தால் 10 வயசு சின்னவளா போயிடுறாளே. தம் அழகு மனைவியை ஆசையுடன் ஓரக்கண்ணால் பெருமையாக பார்த்து கொண்டார். சாம்பார் போடுறேன், கையை நீட்டாதீங்க, சூடுபட்டு துடிச்சு போயிடுவீங்க சொல்லிக்கொண்டே அறை முழுவதும் கமகமத்த வெங்காய சாம்பாரால் இட்லிகளை குளிப்பாட்டினாள். ரம்யா, இன்னுமா ட்ரெஸ் பண்ணிக்கிற? அப்பா கூப்பிடுறார். ஹாலிலிருந்து மேலே ஓடிய மாடிப்படி அருகில் வந்து குரல் கொடுத்தாள் தாய். அன்று காலை 9 மணி அளவில் அவளது வருங்கால கணவன் வந்து அவளை தன்னுடன் காரில் அழைத்துச் செல்வதாக ஏற்பாடு. ரம்யா நீண்ட பெரிய கண்ணாடியில் தன்னை இன்னும் ஒரு முறை கவனித்துக் கொண்டாள். அம்மாவுக்கு இந்த ஏற்பாடு அத்தனை பிடித்தமானதாக இருக்கவில்லை. நிச்சயதார்த்தத்துக்கு இன்னும் பல நாட்கள் இருக்கின்றன. அதுக்குள்ள இப்படி இருவரும் அடிக்கடி வெளியே தனியே போய் வருவது பார்ப்பவர்களுக்கு நன்றாக இருக்குமா? சிடுசிடுத்து கொண்டிருந்தாள். நீ ஒரு 10ஆம் பசலி. ரம்யா அவனை காதலிக்கிறாள். அவனுக்கும் அவள் மீது ரொம்ப காதல். நிச்சயதார்த்தம் என்பது பெரியவங்களான நாம் நமது கௌரவத்தை வெளிப்படுத்தி கொள்ள ஊரை கூட்டி தம்பட்டம் அடிக்கிற விழா. மனசிலே அவங்களுக்கு பொருத்தம் ஏற்பட்ட பிறகு இந்த போலி கட்டுப்பாடுகள் எதுக்கு? இரு பக்கத்து பெரியவங்களும் அவங்க கல்யாணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சாச்சு. அவங்க 2 பேரும் சந்திச்சு தங்கள் விருப்பு வெறுப்புகளை பேசி தெரிஞ்சு கொள்வதில் என்ன தப்பு? உனக்கும் எனக்கும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிற யோகம் இருக்கவில்லை.
பெரியவங்க பார்த்து செய்து வச்ச கல்யாணம். பெருமாள் மாடு மாதிரி தலையை ஆட்டிக்கிட்டு வாழத் துவங்கினோம். ரம்யா காலமே வேற. பைத்தியக்காரி, மனைவியை செல்லமாக அதட்டினார் ஏகாம்பரம். இட்லியை வேகமாக பிட்டு விழுங்கினார். வெள்ளி டம்ளரில் நுரை பொங்க பதமாக ஆற்றி பக்கத்தில் அவள் கொண்டு வந்து வைத்த காஃபியை விரைவாக பருகினார். எழுந்து கையை கழுவி கொண்டு வந்து உட்கார்ந்தார். ஊஞ்சலில் பிரீஃப்கேஸை தூக்கி வந்த சியாமலா அத்துடன் காலை பத்திரிகைகளை கட்டாக கூட கொண்டு வந்து வைத்தாள். சாம்பார்ல காரமே கிடையாது, வர வர ரொம்ப என் வாயை கற்ற மனைவியை பார்த்து முறுவலித்தார். வயிற்றில் லேசாக புண்ணு ஆரம்பிச்சிருக்கு, காரமே கூடாதுன்னு டாக்டர் சொல்லிட்டார். குழந்தையைப் போல பிடிவாதத்துக்கு குறைச்சல் இல்லை. மூக்கிலும் காதிலும் டாலடித்த வைரங்கள் பளபளப்பை வாரிக்கொட்ட சியாமலா முகத்தை குலுக்கியதை ரசனையுடன் பார்த்து தமக்குள்ளே பெருமைப்பட்டு கொண்டார். கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு பெண் இருந்தும் சியாமலா எத்தனை இளமையோடு இருக்கிறாள். காயகல்பம் சாப்பிட்ட மாதிரி அந்த அழகு அப்படியே. மாடிப்படிகளில் காலடி ஓசை கனவுகளை கலைத்தது. ரம்யாவுக்கு முன் அவள் மேலே தெளித்து கொண்டிருந்த சென்டின் மணம் வேகமாக ஆளுக்குள் பரவியது. கொடி போல உயரமாக கூர் மூக்கும் துருதுரு கண்களும் தாழம்பூ நிறமுமாக ரம்யா எத்தனை அழகாக இருக்கிறாள். பெருமை கட்டுக்கொள்ள முடியவில்லை அவருக்கு. சியாமலாவிடம் அடிக்குரலில் கிசுகிசுத்தார். உன்னையே ரம்யா உரிச்சிட்டு வந்திருக்கா. தூரத்துல பார்த்தால் தாயார் யார் மகள் யாருன்னு எனக்கே தடுமாறுகிறது. ஊஞ்சலில் சங்கிலியை பிடித்து கொண்டு நின்ற மனைவியின் கையை செல்லமாக கிள்ளினார். குப்பென்று முகம் சிவந்து போனாள் சியாமலா. பிள்ளையில்லா வீட்டிலே யாரோ துள்ளி விளையாடுகிறான் என்பார்கள், அதுபோல. போதும், உங்கள் மகள் வரா, அவ காதில பட்டால் வெட்கக்கேடு கடிந்து கொண்டாள். ஆனாலும் தன்னை அவர் புகழ்வதை கேட்க அவளுக்கு இன்பமாகத்தான் இருந்தது. நம்ம குழந்தைக்கு ஒரு நல்ல இடம் கிடைச்சிட்டதை பற்றி எனக்கு பரம திருப்தி. எனக்கும் தான், யார் கண்ணாவது பட்டுட போகுதேன்னு கவலை கூட. படிப்பு, அழகு, அந்தஸ்து எல்லாத்துலேயும் ஜெயந்தன் நம்ம குழந்தைக்கு ரொம்ப பொருத்தமானவன். கல்யாணமான கையோட குழந்தைகளை திருத்தணிக்கு கூட்டிட்டு வரேன்னு வேண்டிக்கிட்டு இருக்கேன். உன் பேச்சுக்கு நான் என்றைக்காவது தடை சொல்லியிருக்கேனா ஜமாய்? சிரித்தார் ஏகாம்பரம். அப்பா! அருகில் வந்த மகள் ஊஞ்சலில் தந்தை அருகே உட்கார்ந்து கொண்டாள். நேற்று தானே இந்த கலர் பட்டுப்புடவையை கடையிலிருந்து எடுத்து வந்தேன், அதுக்குள்ளே கட்டி கொண்டு விட்டாயே, நீ ரொம்ப அவசரக்காரி. இல்லைம்மா, அவருக்கு நான் ஷிஃபான் அத்தனை ஜார்ஜெட் இதுகளை கட்டிக்கொள்வது பிடிக்கிறதில்லை. காஞ்சிபுரம் பட்டு சேலையில்தான் நான் நல்லா இருக்கேனாம். அதனால் முகம் சிவந்த மகள் ஊஞ்சல் பலகையை விரலால் வருடினாள். பார்த்தியா, நான் என்ன சொன்னேன்? மனைவிக்கு கண்களால் ஜாடை செய்த ஏகாம்பரம் மெல்ல சிரித்து கொண்டார்.
நாங்கள் டிரைவின்ல சாப்பிட்டுவிட்டு மகாபலிபுரம் வரை ஒரு டிரைவ் போயிட்டு வரப்போகிறோம். சரிதானே அப்பா? மகள் கேட்டதும் மகிழ்ந்து போனார் தந்தை. நீங்கெல்லாம் படித்தவங்க, வயது வந்தவங்க, எப்படி நடந்துக்கணும்னு தெரிஞ்சவங்க. மேலே சொல்ல என்ன இருக்கு? தாராளமாக போயிட்டு வாமா. தேங்க்யூப்பா. அவர் வர்றாப்புல இருக்கு. கார் வர்ற சத்தம் கேட்கிறது. துள்ளி கொண்டு எழுந்து முன்னரையை கடந்து வராந்தாவுக்கு ஓடினாள் ரம்யா. காரிலிருந்து இறங்கி படிகளில் மெல்ல ஏறி வந்து நின்ற தாடி மீசை இளைஞனை ஏமாற்றமும் பிரமிப்புமாக பார்த்தாள். அந்த இடத்திற்காக அவன் சலவையிலிருந்து எடுத்த வெள்ளை வேட்டியும் சுத்தமான ஜிப்பாவும் தரித்து கொண்டு வந்திருந்தான். தேவைப்படலாம் என்று கேமரா, சூம் லென்ஸ் இத்தியாதிகள் கொண்ட தோல் பையை தோளில் தொங்கவிட்டு கொண்டிருந்தான். துடைத்து சிங்காரித்து நிறுத்தி வைத்த குத்து விளக்கு போல எத்தனை அழகான பெண்! ரிஷி ஆச்சரியத்துடன் அவளை ஊன்றி பார்த்தான். மிஸ் ரம்யா ஏகாம்பரம் தானே? இன்னும் சில நாட்களில் உங்களுக்கும் திரு பரந்தாமன் மகன் ஜெயந்தனுக்கும் நிச்சயதார்த்தம் நடக்க இருக்கிறதல்லவா? பளிச்சென்று பற்கள் தெரிய சிரித்தான். யார் இவன் இத்தனை தெரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறான்? ஒரு சமயம் அவருக்கு உறவோ? நீங்க யாருன்னு சொல்லலையே. வந்து முன்னறையில் உட்காருங்க. அப்பா இன்னும் ஆபீஸிற்கு கிளம்பலை, உபசரித்தாள். நான் ஒரு பத்திரிகை நிருபன். உங்கள் தந்தையைத்தான் பார்க்க வந்திருக்கிறேன். புன்னகை செய்தபடி ஒரு சோபாவில் ரிஷி அமர்ந்து கொண்டான். அப்பா, உங்களை யாரோ பார்க்க வந்திருக்கிறாங்க, பத்திரிகை நிருபராம், குரல் கொடுத்தாள் மகள். ஏகாம்பரம் பரபரப்புடன் எழுந்து முன்னறைக்கு வந்தார். ரிஷி எழுந்து வணக்கம் தெரிவித்தான். காலோடு தலைவரை அவனை முறைத்து பார்த்த அவரது கண்களில் சினம் பொங்கியது. காலை வேளையில் வீட்டுக்கு வந்து தொந்தரவு செய்கிறது என்ன பழக்கம்? நின்றபடியே ஓங்கி அதட்டினார். மன்னிக்கவும், உங்களை இந்த சமயம்தான் கண்டுபிடிக்க முடியும். ஆபீஸில் பார்க்க முடியாதுன்னு தெரியும், அதனால வந்தேன். எங்கள் தொழிற்சாலையில் சில நாட்களுக்கு முன் இயந்திரத்தில் அடிபட்டு ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்ட தொழிலாளியை பற்றித்தானே கேட்க வந்திருக்கீங்க? அது பழைய சங்கதி. அதை பற்றி எங்கள் பத்திரிகை நம்பிக்கையில் விவரமாக ஏற்கனவே எழுதிவிட்டோம். இப்போ நான் கேட்க வந்த விஷயமே வேறு. ஒரே ஒரு கேள்விதான் கேட்கப் போறேன். உங்கள் நேரத்தை வீணாக்க மாட்டேன். ஏகாம்பரம் கோபத்துடன் முறைத்தார். இன்னும் சில தினங்களில் வேலூர் மகளிர் சிறையிலிருந்து வெளிவர இருக்கும் ஆயுள் தண்டனை கைதி சௌதாமினியை பற்றி தங்கள் அபிப்பிராயம்? நான்சென்ஸ்! யார்கிட்ட வந்து என்ன வந்து கேள்வி கேட்கிற? உனக்கு அறிவு இருக்கா? ஆத்திரத்தில் இறைந்து கத்தினார். பற்களை கடித்தார் அவர். நீங்க இப்படி கோவிச்சுக்க கூடாது. பழைய பேப்பர்களை புரட்டி கேஸ் நடந்த விவரங்களை பற்றி படித்தபோது நீங்க வேலை பார்த்த அலுவலகத்திலே அந்த அம்மாள் ஒரு ஸ்டெனோவாக இருந்தாங்கன்னு தெரிஞ்சது. நீயாக வெளியே போறையா? வாசலில் நிற்கிற கூர்க்காவை கூப்பிட்டு கழுத்தை பிடிச்சு தள்ள சொல்லட்டுமா? சீறினார் ஏகாம்பரம். ஆத்திரத்தில் அவர் உடல் கிடுகிடுவென்று ஆடியது. மன்னிச்சுக்கோங்க, தவறாக வந்து கேட்டுவிட்டேன். புன்னகைத்தபடி படியிறங்கி காரில் ஏறிக்கொண்டு கிளம்பிவிட்டான் ரிஷி.
கணவனது முகம் ரத்தமாக சிவந்திருப்பதைக் கண்டு சியாமலா பதறிப்போனாள். என்னங்க நடந்தது? யார் அவன்? வேலையத்த பிரஸ் தடியன்கள். அந்த அடிப்பட்ட கேஸை பத்தி ச்சே உருமினார் அவர். ஊஞ்சலில் கிடந்த பத்திரிகைகளை புரட்டி கொண்டிருந்த மகள் பரபரப்புடன் தந்தை அருகே வந்தாள். அப்பா, இதை பார்த்தீங்களா? பல வருடங்களுக்கு முன் பிரபல தொழிலதிபர் முருகதாஸ் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டு ஆயுள் தண்டனை அடைந்த சௌதாமினி சில நாட்களில் விடுதலையாக போறாங்களாம். இந்த மாதிரி குப்பை தமிழ் பத்திரிகையில வீட்டில் சேர்க்காதேன்னு எத்தனை தடவை சொல்வது? மனைவியை பார்த்து ஏகாம்பரம் கர்ஜித்தார் கோபத்துடன். இது இங்கிலீஷ் தினசரியப்பா. நேற்று தமிழ் பத்திரிகைகளில் வந்த செய்தி இப்போ இன்னைக்கு இதில் வந்திருக்கு. நீங்க நேற்று பத்திரிகையை பார்க்கலையா? போட்டோ கூட வந்திருந்ததே. ஆனால் முகம் சரியா தெரியலை. படிச்சுட்டேல்ல, போய் அவ வெளி வர்றப்போ ஆரத்தி சுத்தி கொட்டு அழை போ. ஒரு நாளும் இல்லாத உக்கிரமான கோபத்துடன் தந்தை மகளை பார்த்து இறைந்தார். விற்றென்று மாடிப்பக்கம் விரைந்தார். அப்பாவுக்கு ஏன் திடீர்னு இத்தனை கோபம்? ரம்யாவுக்கு தாங்க முடியாத வியப்பு.